இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவமைத்த சட்டமேதை பாபா சாஹேப் பாரத ரத்னா BR Ambedkar அவர்களின் பிறந்த நாள் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைவர் ஆணைக்கிணங்க சமத்துவ நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. அதையொட்டி கோவை மாவட்ட திமுக அலுவலகத்தில் மாமேதை பாபா சாஹேப் BR Ambedkar அவர்களின் திருவுருவ படத்திற்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் புகழ் வணக்கம் செலுத்தினார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி. நாச்சிமுத்து, மெட்டல்மணி, கோவை சம்பத், மு. ரா. செல்வராஜ், டவுன் ப. ஆனந்த், சாரமேடு இஸ்மாயில், சுந்தர், KR Raja, CR Kanimozhi, Gandhipuram பகுதி கழக பொறுப்பாளர் RM Sethuraman, Periyakadai வீதி பகுதி கழகம் 1 பொறுப்பாளர் மார்க்கெட் எம் மனோகரன், வட்டக்கழக பொறுப்பாளர்கள் S Bose, tempo Siva, Dhandapani, Venkatram Murthy, mill Murugan, auditor Rajendran, Ra Nagaraj, Ra Balu, George Ramanathan, Suresh Narayanan, மாமன்ற உறுப்பினர்கள் Kalavathi Bose, Vidya Ramanathan, Sharmila Suresh Narayanan, Kattur Velu, CTD Babu, Chandrasekar, medical Rangaraj, bonus Babu, வழக்கறிஞர்கள் Karthik, S Prasanna, Bhopal, Veerakumar, Krishnamurthy, Raju, K Selvaraj, Mani, Hari, Ramani, Ra Babu, Prasad, Ganesan, Latha, Rajkumar, Manju Priya, கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் பங்கேற்றனர்.